Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிஎட் ஃபோர்த்து செமஸ்டரில் knowledge and curriculum சப்ஜெக்டில் யூனிட் த்ரீயில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் டென் மார்க் தான் பார்க்க போகிறோம். கலைத்திட்ட வடிவமைப்பு பொருள். கலைத்திட்டத்தை வடிவமைத்தல் என்பது ஒரு செயல்முறை, அதாவது அது கல்விச்சார் திட்டங்களை தயாரித்தலில் வழக்கமாக பின்பற்றப்படும் படிநிலைகளை உள்ளடக்கி உள்ள செயல்முறையாகும். அதாவது கலைத்திட்டம் அப்படின்னாவே ஒரு புக்கு, அந்த புக்கு உருவாக்குறதுல என்னென்ன ப்ராசஸ் இருக்குது, அதாவது புக்கை உருவாக்குற ப்ராசஸில் கல்வி சார்ந்த திட்டங்களை வந்து தயாரிக்கணும். அதுக்குன்னு சில வரிசை இருக்குது, அதாவது படிநிலைகள் இருக்குது. அந்த ஒரு புக்கை வந்து தயாரிக்கிறாங்க, அதை பற்றி தான் இந்த கொஷினில் கொடுத்துருப்பாங்க. அத்தகைய திட்டமிடும் செயல்முறையின் விளைவாய் வெளிப்படுவதே கலைத்திட்ட வடிவமைப்பு ஆகும். அதாவது அவங்க சில ரூல்ஸ், அதாவது ஒரு படிநிலைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த படிநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு புக்கை உருவாக்க, அதை தான் வந்து கலைத்திட்ட வடிவமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. கலைத்திட்ட வடிவமைப்பு அதில் வந்து சில பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த பாயிண்ட்ஸை வச்சு தான் நம்ம ஒரு புக்கையே உருவாக்கணும், அதை தான் சொல்லியிருக்காங்க. நாம் ஏன் கற்பித்தலை மேற்கொள்கிறோம், அதாவது நோக்கங்கள் மற்றும் குறிக்கோள்கள். அதாவது ஒரு புக்கை நம்ம தயாரிக்கும் போது அந்த புக்கு எதுக்காக வந்து கற்பிக்கிறோம், அந்த புக்குக்குன்னு நோக்கங்களோ குறிக்கோள்களோ இருக்கணும். அதை பொறுத்து தான் அந்த அந்த புக்கையே உருவாக்க முடியும். நிர்ணயிக்கப்பட்ட நோக்கங்கள் மற்றும் குறிக்கோள்களை அடைய நாம் கற்பிக்க வேண்டியவை எவை, அதாவது பாடப்பொருள். அப்படி நீங்கள் நோக்கங்களையும் குறிக்கோள்களையும் இதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அது கற்றுக்கிறதுக்கான பாடப்பொருள் இருக்கணும், அதாவது சப்ஜெக்ட். அந்த சப்ஜெக்டில் இருக்கிற கான்செப்ட், பாடப்பொருள்களையும் வழங்க விரும்பும் அனுபவங்களையும் நாம் எவ்வாறு ஒருங்கிணைக்கப் போகிறோம் என்பதை, அதாவது கற்பித்தல் முறை, அதாவது டீச் பண்ணுற முறையை சொல்கிறாங்க. எப்படி ஒரு சப்ஜெக்டை நம்ம நடத்தணும், அதோட அனுபவங்களையும் அந்த கற்றலையும் எப்படி இணைச்சி ஒரு சப்ஜெக்டை வந்து நம்ம கற்றுக் கொடுக்குறோம், அதுதான் கற்பித்தல் முறை. நாம் அடைய பெற்றது என்ன, அதற்கேற்ப கற்பித்தல் திட்டம், கற்போர் மற்றும் ஆசிரியர்கள் தொடர்பான என்னென்ன மேல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல் வேண்டும், அதாவது மதிப்பிடுதல். இப்போ வந்து ஒரு சப்ஜெக்டை நடத்தி முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அதில் என்ன கற்றுருக்காங்க, என்ன மாணவர்களும் ஆசிரியர்களும் என்னென்ன விஷயங்கள் வந்து கற்றுருக்காங்க, அதை அதோட நடவடிக்கைகள் தான் எதிர் கொடுத்துருப்பாங்க. அதாவது மதிப்பிடுதல், இது வந்து நல்லா நடத்தியிருக்கோமா, இது வந்து ஓகேவா, கற்பித்தல் திட்டங்கள்லாம் சரியாக பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிடுவாங்க. அதுதான் மதிப்பிடுதல். போன்றவற்றிற்கு விடையளிப்பதாக அமைந்திடும் ஆவணம் அல்லது திட்டமே கலைத்திட்ட வடிவமைப்பு ஆகும். அதாவது இப்போ சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே ஒரு புக்கில் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த புக்கு தான் கலைத்திட்டம் வடிவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
கலைத்திட்ட வடிவமைப்பில் என்னென்ன இருக்குன்னா, கலைத்திட்டத்தின் முக்கிய உட்கூறுகளான நோக்கங்கள், குறிக்கோள்கள், இணை செயல்கள், கல்விச்சார் இணை செயல்கள், மதிப்பிடுதல், பாடம்சார் செயல்கள், பாடப்பிரிவுகள். அதாவது ஒரு சப்ஜெக்டை உருவாக்கணும் அப்படின்னா அதில் நோக்கங்கள் இருக்கணும், குறி குறிக்கோள்கள் இருக்கணும். அதுக்கப்புறம் பாடம் சார்ந்த செயல்கள்னால் அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடான ஆக்டிவிட்டீஸ் இருக்கணும், பாடப்பிரிவுகள் இருக்கணும். அதாவது ஒவ்வொரு டாப்பிக்லேயும் சப் டாபிக் இருக்கணும். ஒவ்வொரு ஹெட்லைன் கீழேயும் என்னென்ன சப்ஜெக்ட் கொடு என்னென்ன சப்ஜெக்ட்டு கீழே என்னென்ன ஹெட்லைன்ஸ் வரும், என்ன பாடப்பொருள் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு வடிவம் தான் கலைத்திட்ட வடிவமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மதிப்பிடுற மாதிரியும் இருக்கணும். ஆகியவை எவ்வாறு ஒருங்கிணைக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டுள்ள என்பதை வெளிப்படுத்தும் ஒரு ஆவணமாகும். இது எல்லாமே வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு கலைத்திட்டம், ஒரு புக்கு வந்து இருக்கணும். ஆவணம்னாவே டாக்குமெண்ட். அந்த டாக்குமெண்ட் வந்து இது எல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தால் தான் அது கலைத்திட்ட வடிவமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கலைத்திட்ட வடிவமைப்பு வரையறை. ஹிட் ஹெல்டா தாடா அம்மையார் அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கலைத்திட்ட வடிவமைப்பு என்பது கலைத்திட்டத்தின் உட்கூறுகளை கண்டறிந்து அவை ஒவ்வொன்றிற்கும் இடையேயான தொடர்பு, அவை வரிசைப்படுத்தப்பட்டு ஒழுங்குற அமைத்தலின் கோட்பாடுகள், அவ்வாறு ஒழுங்குற அமைக்கப்பட்டிருப்பதை செயல்படுத்துவதற்கும் உகந்த நிர்வாக சூழல்களுக்கான தேவைகள் ஆகியவற்றை குறிப்பிடும் ஒரு ஆவணமே என்று வரையறுக்கிறார். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, கலைத்தோடு கலைத்திட்டத்தின் உட்கூறுகளை கண்டறிந்து அது ஒவ்வொன்றுக்கும் உள்ள தொடர்பு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னா அந்த சப்ஜெக்டில் என்ன கொடுக்கணும், என்ன மாணவர்களுக்கு வந்து டீச் பண்ணணும், என்ன இருக்குது அந்த ஒரு சப்ஜெக்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து யூனிட்ஸ் இருக்கும். எத்தனை யூனிட், ஒம்பது யூனிட் இருக்குன்னா அந்த ஒம்பது யூனிட்டுக்குள்ளே என்னென்ன ச பாடங்கள் வரணும், அந்த பாடத்துக்குள்ளே என்ன என்ன டாபிக் வரணும், என்ன பிக்சர்ஸ் வரணும், ஒரு புக்கையே அப்படியே ஒழுங்குறா வரிசைகரமாக அமைச்சு அது வந்து மாணவர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறது தான் கலைத்திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்டா தாபா அம்மையார் தான் இந்த கோட்பாடை சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு சப்ஜெக்ட்னாவே வரிசையாக ஒழுங்குற அமைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கலைத்திட்ட வடிவமைப்பின் உட்கூறுகள். அனைத்து கலைத்திட்ட வடிவமைப்புகளும் நான்கு உட்பிரிவுகளை கொண்டுள்ளது. கலைத்திட்ட வடிவமைப்பின் உட்கூறுகள் நான்கு. அந்த நான்கு என்னன்னா, நோக்கங்கள் மற்றும் குறிக்கோள்கள், உள்ளடக்கம்னா பாடப்பொருள், கற்றல் அனுபவங்கள், மதிப்பீடுதல். அதாவது எந்த சப்ஜெக்ட் படித்தாலும் அதில் வந்து ஒரு நோக்கமோ குறிக்கோள்களும் இருக்கும். அந்த சப்ஜெக்டில் பாடப்பொருள் இருக்கும். அந்த வந்து நம்ம கற்றல் அனுபவம்னா நம்ம படிக்க படிக்க அது அனுபவமாக உருவாகுது, அந்த கற்றல் அனுபவம் நமக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறம் மதிப்பீடுதல்னா அது எந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்குறது.
கலைத்திட்ட உட்கூறுகள் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. அது எப்படின்னா, கலைத்திட்டம் அப்படின்னாவே குறிக்கோள்கள், குறிக்கோள் மதிப்பீடோடு தொடர்புடையது, பாடப்பொருள் கற்பித்தல் முறையோடு தொடர்புடையது. அதே மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு சர்க்கிளாக ஒவ்வொரு குறிக்கோள் வந்து கற்பித்தல் முறையோடையும் தொடர்பு இருக்கும், பாடப்பொருளோடையும் தொடர்பு இருக்கும், மதிப்பீடோடையும் தொடர்பு இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொன்றுமே இந்த நாளோடையும் கம்பேர் பண்ணி தொடர்புல இருக்கும். அதனால் இந்த டயக்ராம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. மாணவர்களின் தேவைகளும் சமுதாயத்தின் தேவைகளும். கலைத்திட்டமானது மாணவர்களது தேவைகளையும் அவர்கள் வாழும் சமுதாய தேவைகளையும் நிறைவு செய்வதாய் அமைந்திருக்க வேண்டும். அதாவது நம்ம புக்கு வந்து படிக்கிறோம்னா அந்த புக்கில் வந்து நம்ம மா நமக்கு என்ன தேவையோ அதையும் இருக்கணும். நம்ம சமுதாயத்தில் போய் வாழ்கிறோம் இல்லையா, அப்போ அந்த சமுதாயத்தை தேவையை நிறைவு செய்வதற்கு மாதிரி ஒரு புக்கு இருக்கணும்னு சொல்கிறாங்க. குறிக்கோள்கள். கலைத்திட்டத்தின் குறிக்கோள்களில் என்ன வரும்னா, மாணவர்களின் தேவை, சமுதாய தேவை ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு எழுத வேண்டிய இலக்குகளை தெளிவுபடுத்துகின்றன. அதை எந்த ஒரு சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்டோட தேவைகளையும் பூர்த்தி பண்ணணும், சமுதாயத்தோட தேவையும் பூர்த்தி பண்ணுற மாதிரி தான் அதோட குறிக்கோள்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவை மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டிய பாடப்பொருள்களை அளித்திட வேண்டிய கற்றல் அனுபவங்களையும் தெளிவு செய்திட உதவுகிறது. பாடப்பொருள்களின் தெரிவு. இது மாணவர்களின் உரிய அறிவு, செய்திறன், மதிப்புகள் ஆகியவற்றை உருவாக்குவதற்காக பயன்படுத்தப்படும் பாடநூல்களையும் பள்ளி அனுபவங்களையும் குறிப்பிடப்படுகிறது. அதாவது மாணவர்களிடையே நம்ம நாலேஜை உருவாக்குறோம், செய்தித்திறன், மதிப்புகள் இதையெல்லாம் உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த ம பாடநூல்களையும் சொல்லிக் கொடுக்கணும். அதனால தான் பாடநூல்களையும் பள்ளி அனுபவங்களையும் குறிப்பிடுகிறது. அதாவது பாடப்பொருள் தெரிவு அப்படின்னாவே பாட நூல்களை மாணவர்களுக்கு வந்து தெரியப்படுத்தி அவங்களுக்கு வந்து நாலேஜ் பர்சனாக உருவாக்குறது. மாணவர்களின் தேவைகளையும் சமுதாய தேவைகளையும் நிறைவு செய்தலை அடிப்படையாக கொண்ட குறிக்கோள்களை அடைந்து வருவதற்கான வழிமுறையே பாடப்பொருள் ஆகும். அதாவது மாணவர்களோட தேவையும் சரி சமுதாயத்தோட தேவையும் மாணவர்களுக்கு சேர்க்கணும் அப்படின்னா அதோட பாடப்பொருளும் அதுக்கு தகுந்த மாதிரி அமைஞ்சு இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட தேவை சமுதாயத்தோட தேவையை வந்து நிறைவு செய்ய முடியும். பாடப்பொருளின் தன்மைக்கேற்ப கற்பித்தல் முறைகளும் மதிப்பீடு வழிமுறைகளும் தீர்மானிக்கப்படுகின்றன. அதாவது பாடப்பொருள், அதாவது அந்த மீனிங்க்கு தகுந்த மாதிரி மதி கற்பிக்கிறாங்க. ஒரு ஒவ்வொன்றுலாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், அதெல்லாம் வந்து கற்பிக்கிறது. அதுவும் இல்லாமல் மதிப்பிடுறதுனா டெஸ்ட் வச்சு மார்க் போடுறாங்களே அது மாதிரி மதிப்பிடுற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு பாடப்பொருள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கற்றல் கற்பித்தல் முறைகள். ஆசிரியர் பாடப்பொருளை மாணவர்களிடம் சேர்ப்பதற்கு தேர்ந்தெடுக்கும் வழிமுறைகளையும் யுத்திகளையும் கற்பித்தல் முறைகள் என் என்கிறோம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, கற்பித்தல் முறைகள் அப்படின்னா நம்ம டீச் பண்ணுறோம் இல்லையா, அதில் இருக்கிற மெத்தடுகள். ஆல்ரெடி நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுலேயே பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டு செமஸ்டர்லேயே அவங்கவுங்க மேஜர் சப்ஜெக்ட்லேயே பார்த்துருப்பீங்க, நிறைய ஸ்கில்ஸு எப்படி டீச் பண்ணுங்கிற மெத்தடு நிறையா இருக்கும், கற்பித்தல் முறைகள்லாம் நிறையா படிச்சிருப்பீங்க. அது மாதிரி இதில் சொல்கிறாங்க. பாடப்பொருளின் தன்மைக்கு ஏற்பவும் குறிக்கோள்களுக்கு ஏற்பவும் கற்பித்தல் முறைகள் தேர்வு செய்யப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இருக்கிற பாடப்பொருள் பொறுத்தவ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கற்பித்தல் முறைகளை சூஸ் பண்ணி மாணவர்களுக்கு நடத்தணும். அதாவது போர்டு யூஸ் பண்ணி நடத்துறது, ஒர்க்கிங் மாடல் காட்டி நடத்துறது, இந்த மாதிரி நிறைய டிஎல்எம் வச்சு நடத்துறது, இந்த மாதிரி பாடத்தோட தன்மைக்கு ஏற்ப நம்ம க டீச் பண்ணணும் அப்படின்னு இதில் சொல்கிறாங்க. அடுத்தது மதிப்பீடு செய்தல். குறி குறிக்கோள்களின் அடிப்படையில் கற்றல் விளைவுகள் மாணவர்களிடம் ஏற்பட்டு உள்ளனவா, எல் எந்த அளவு ஏற்பட்டு உள்ளன என்று சோதித்தறிதலே மதிப்பிடல் ஆகும். அதாவது ஒரு சப்ஜெக்டை டீச் பண்ணுறேன்னா அந்த சப்ஜெக்டோட விளைவுனா அதில் என்ன கற்றுக்குறாங்களோ அது வந்து மாணவர்கள்ட்ட வந்து சேர்ந்துச்சா, அவங்களுக்கு புரிஞ்சுதா, அவங்க வந்து அந்த எந்த லெவலுக்கு வந்து அவங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கு, புரியுது அப்படின்னு சொல்லி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்குறது தான் மதிப்பிடுதல். அதுக்கு தான் நம்ம டெஸ்ட் வைக்கிறோம் இல்லையா, அதை சொல்கிறாங்க. இவ்வாறு சோதிக்கும் போது ஆசிரியர் தேவைப்படும் மாற்றங்களை செய்து தனது கற்பித்தல் செயல்பாடுகளை மேற்கொள் மேற்கொண்டு தொடரலாம். அதாவது நம்ம ஒரு டெஸ்ட் வைக்கிறோம்னா அந்த டெஸ்ட்டில் வந்து ஸ்டூடெண்ட் எடுக்கிற மார்க்கையோ இல்லைன்னா நம்ம லெசன் முடிச்சதுக்கப்புறமா நம்ம கொஷின் கேட்போம், அந்த கொஷினுக்கு ஸ்டூடெண்ட் எந்த மாதிரி ஆன்சர் பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்களா இல்லையா, அதை வச்சு நம்மளுடைய டீச்சிங் மெத்தடை நம்ம மாற்றிக்கலாம். ஒருவேளை மாணவர்கள் ஆன்சர் பண்ணலைன்னா அப்போ நாம் நடத்துகிறதுல ஏதாவது குறை இருக்கும், புரியாமல் இருக்கலாம். அப்போது நம்மளுடைய கற்றல் கற்பித்தல் முறையை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு புரிகிற மாதிரி ஈஸியாக நடத்தலாம். அதுதான் வந்து மதிப்பீடு செய்தல். இதுதான் இந்த கொஷினோட கலைத்திட்டம் வடிவமைப்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா இதோட எழுதுனா கரெக்டாக இருக்கும் டென் மார்க்குக்கு. அதுவும் இல்லாமல் இந்த கொஷின் வந்து இந்த சப்ஜெக்டே வந்து கரிக்குலம், அதாவது knowledge and curriculum அப்படிங்கிறதுனால ஃபுல்லாகவே கலைத்திட்டம் பற்றி தான் வரும். அதனால் கலைத்திட்டம் வடிவம்னா என்ன, கலைத்திட்டம்னா என்ன, அந்த மாதிரி கலைத்திட்டம் மதிப்பீடுகள்னா என்ன, இப்படி தான் ஒவ்வொரு யூனிட்டுமே இருக்கும். அதனால் ஈஸியாக தான் இருக்கும். இப்போ ஒரு யூனிட்டில் இருக்கிற டென் மார்க் படிச்சிங்கன்னா அது ரிலேட்டட் தான் செகண்ட் யூனிட்டு, தேர்ட் யூனிட்டு அப்படி தான் இருக்கும். அதனால் ஈஸியாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.